மாநகராட்சியிலே நீங்கள் தரம் பிரித்துக் கொள்ளுங்கள், இங்கே கொட்டக்கூடாது என்று அன்னைக்கும் தடுத்து நிறுத்தியவர் நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அவர்கள்.
எழுந்தா மலை போல
இது ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டமாக உங்களுடைய ஆரவாரத்தோடு இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணத்திலே இன்றைக்கு பெரியபாளையம் பகுதியை சேர்ந்த மக்கள் அத்துணை பேரோடும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்து.
நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசிருக்கும். என்று மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவா மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும்.